ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மினி விளாக் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு நான் வந்து கோதுமை பேன் கேக் தான் செய்ய போகிறேன். நான் அதுக்கு ரெண்டு வாழைப்பழம், ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு வந்து துருகுன வெல்லம், ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா தவா வந்து ஹீட்டாக இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கடைசியாக இதுக்கு மேலே வந்து ஹனி வந்து சேர்த்துக்கிட்டே ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் இந்த கோதுமை பேன் கேக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி மதியானம் பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து மண் சட்டியில் மீன் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இந்த மண் சட்டி மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைமாக அந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இருந்தது. குட்டி ஸ்கூலுக்கு தான் வந்து கிளம்பி போனோம். ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. அதனால் அங்கேயும் போய் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நான் குட்டீஸோட பஸ்லேயே வந்துட்டேன். இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.